Partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்யா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜாபு தேடிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு தொழில் செய்ய போகிறீங்க. அப்போ யாரை நம்பி நீங்கள் அந்த தொழிலையோ அந்த ஜாபையோ அவங்கக்கிட்ட ஒப்படைக்கலாம், இல்லை அவங்கள நம்பி போகலாம், சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதுல்ல பாருங்கள், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலை வாய்ப்பு கேட்க போகிறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறவரோ இல்லை உங்களுக்கு வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறவரோ அவரோட ஜாதகத்தை வாங்கி பாருங்க. உங்களுடைய சனி இருக்கக்கூடிய ராசியில அவருக்கு குரு மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலைக்கு போகலாம். அந்த வேலைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கறது அவர் உறுதியாக வாங்கி கொடுத்துருவாரு. ப்ளஸ் வந்து அந்த வேலை நல்ல வேலையாகவும் இருக்கும், நல்ல சம்பளமாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, அந்த தொழிலில் வந்து வேலையாட்களை நீங்கள் அமர்த்த போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு வேலைக்கு ஆள் வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்துல அந்த வேலையாட்கு அந்த வேலைக்கு வராருல்ல, அவருக்கு அவரோட ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை வச்சுக்கோங்க, அவருடைய ஜாதகத்தை வச்சுக்கோங்க. உங்களுடைய சனி இருக்கக்கூடிய கட்டத்தில் அவருக்கு குரு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். நீங்களே தொழிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா கூட அந்த கம்பெனியவோ அந்த கடையவோ நிர்வாகம் பண்ணுறதுல சூப்பராக பண்ணுவாங்க. காசு திருட மாட்டாங்க. கரெக்டாக அவங்களுக்கு கூலியை கொடுத்துருங்க. நிச்சயமாக உங்கள் கடையை தோல்வி அடைய விட மாட்டாங்க. ப்ளஸ் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுடைய சனி இருக்கக்கூடிய ராசியை உங்களுடைய பார்ட்னர், அதாவது நீங்கள் ஒரு ஜாபுக்கு கேட்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து வேலைக்கு ஆள் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் அவங்களுடைய குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய குரு இருக்கக்கூடிய இடத்த ஒன்றாம் இடமா வச்சுக்கிட்டு அங்கேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து அஞ்சு ப்ளஸ் வந்து ஏழாம் பார்வையில் விழுகும். அந்த இடத்துல உங்களுக்கு சனி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களும் நல்ல ஜாப் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க, நல்ல வருமான உயர்வான ஜாபை வாங்கி கொடுப்பாங்க. உங்கள் வேலையை கெடுக்க மாட்டாங்க. உங்கள் தொழில் ஸ்தானத்தில் வந்து அவங்கள வந்து நீங்கள் வேலைக்காரங்களாக அமர்த்துனீங்கன்னா உங்கள் தொழிலை எக்காரணம் கொண்டும் தோல்வி அடைய போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகளை பண்ண முடியுமோ அதை அத்தனையும் அங்கே செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் ஜாதகத்தை கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய சனி இருக்கக்கூடிய ராசியில உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறவங்களோ இல்லை நீங்கள் வேலைக்கு போகிற கம்பெனியில் இருக்கக்கூடிய முதலாளியோடைய ஜாதகமோ, அல்லது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, உங்கள் தொழில் ஸ்தானத்தில் வந்து வேலைக்கு ஒரு ஆளை அமர்த்துறீங்க அப்படின்னா அவங்களுடைய குரு உங்களுடைய சனியை பார்த்தாலோ உங்களுடைய சனி கூட சேர்ந்தாலோ அவங்கள நம்பி நீங்கள் தொழில் செய்யலாம், அவங்கள நம்பி நீங்கள் ஜாப் கேட்கலாம். நல்ல ஒரு வாழ்க்கையில் பொருளாதார ரீதியில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு குட் பார்ட்னராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய கான்செப்ட்டு. உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஏன்னா வாழ்வாதாரத்துக்கு ஒரு தொழில் வேணும், வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஜாப் வேணும். இது ரெண்டு இருந்தால் தான் ஒரு மனுஷனால் மூணு நேரம் சாப்பிட முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஸோ இதை வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். ராகு கேது இருக்கிறவங்ககிட்ட ஒப்படைச்சிங்கன்னா உங்களைய அதில் பாலாதத்தில் பிடிச்சி இழுத்து விட்டு கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்து அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அந்த கான்செப்ட் கூட்டு ஜாதகத்தை கொண்டு போகாதீங்க. குரு பார்க்கக்கூடிய அந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய உங்கள் சனியை குரு பார்க்கக்கூடிய அந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை உங்களுக்கு பார்ட்னராக சேர்த்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். வணக்கம், வந்தனம், நமஸ்தே. நான் உங்கள் ஆதித்யா.